திருமூலர் தனது திருமந்திரம் நூலில் உடல்நலம், மூச்சுக்கட்டுப்பாடு மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கிடையேயான ஆழ்ந்த தொடர்பை பற்றி பேசுகிறார். அவர் கூறிய முக்கியமான சிந்தனைகள். ஒன்று. உடம்பைப் போற்றின் உயிர் போரும். உடலை பாதுகாத்தால் உயிரும் வளரும். உடல் ஒரு கோவிலாகும், அதைப் பேணுவதால் நீண்ட ஆயுள் மற்றும் அர்த்தமுள்ள வாழ்க்கை கிடைக்கும் என அவர் வலியுறுத்தினார். இரண்டு. யோகா மற்றும் மூச்சுக் கட்டுப்பாடு. பிராணாயாமம், மூச்சுப் பயிற்சி உடல் மற்றும் மனநலத்திற்கு தேவையானதென அவர் கண்டுபிடித்தார். மூச்சைக் கட்டுப்படுத்துவதன் மூலம் உடல் மற்றும் மனம் தூய்மையாகி ஆன்மீக வளர்ச்சி எளிதாகும். மூன்று. உணவும் ஆரோக்கியமும். அவர் சாத்துவிக, சுத்தமான மற்றும் இயற்கையான உணவினை முக்கியமாகக் கருதினார். அதிக உணவுண்டல் தவிர்க்க வேண்டும், சீரான மற்றும் சத்துணவுகளை உட்கொள்ள வேண்டும் எனப் போதித்தார். நான்கு. மனநல வளர்ச்சி. மனம் அமைதியாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டுமென அவர் வலியுறுத்தினார். தியானம் மற்றும் சுயக்கட்டுப்பாடு மன அமைதிக்கு முக்கியம். ஐந்து. நீடித்த ஆயுளும் அமரத்துவமும். சித்த வைத்தியம், யோகா மற்றும் ஒழுங்கான வாழ்க்கை முறையின் மூலம் நீண்ட ஆயுளை அடையலாம் என அவர் கூறினார். திருமூலரின் போதனைகள் ஆன்மீகம், யோகா மற்றும் உடல்நலம் ஆகியவற்றின் கலவையாக இருந்து ஆரோக்கியமான உடல் உயர்நிலையான ஆன்மீக உணர்விற்கான அடிப்படையாகும் என்பதை எடுத்துக் காட்டுகின்றன.